அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கம். 284 உறுப்பினர்கள் 26/11/1949 அன்று அரசமைப்பை ஏற்று கையொப்பமிட்டு அரசமைப்பை நிறைவேற்றினர். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் அன்று 11 மணி அளவில் புதுடெல்லி அரசமைப்பு அரங்கில் கூடியது. முக்கியமான எங்கன்னு கேட்பாங்க, அரசமைப்பு அரங்கு புதுடெல்லி. அன்றைய கூட்டத்தின் முதல் கூட்டப்பொருள் என்ன அப்படின்னா தற்காலிக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. தற்காலிக தலைவர் யார் அப்படின்னா ஆச்சாரியா ஜேபி கிருபாலினி அவர்கள் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டார். யாரை தலைவராக தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டார் அப்படிங்கிறது பார்த்துங்க. சச்சிதானந்த சின்ஹா தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது யார் சொன்னதுன்னா ஜேபி கிருபாலினி. கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே போல் அரசியலமைப்பு ஒப்புதல் தருவதற்காக கடைசியாக கூடின கூட்டம் வந்து 24/1/1950ஆம் ஆண்டு கடைசி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையேற்றார். அதே போல் 9 டிசம்பர் 1946 முதல் 24 ஜனவரி 1950 வரை அரசியலமைப்பு நிர்ணய சபையின் விவாதங்களின் தொகுப்பு 12 தொகுதியை கொண்டது. இது 12 தொகுதியை பார்த்து வச்சுக்கோங்க. அதே போல் இங்கே வந்து எத்தனை பேர் கையெழுத்திட்டு அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டாருன்னு கேட்டிருக்காங்க. 284 உறுப்பினர்கள் 26/11/1949ஆம் ஆண்டு அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டார். மொத்த நபர்கள் வந்து 284, 280.